எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கீர்நத்தம்ல இருந்து கம்மியான டிஸ்டன்ஸ்ல நிறைய என்கொயரிஸ் வந்துருச்சுங்க. Ready to move house இருக்கான்னு கேட்டு உங்களுக்காகவே ஒரு அழகான 2 BHK east facing house நல்ல ஒரு பிரீமியமான கம்யூனிட்டியில நல்ல ஒரு பிரைமான லொகேஷன்ல சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோல இந்த ஹவுஸை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இதோட பிரைஸா இருக்கட்டும், இதோட லொகேஷன், இதோட ரூம் சைசஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். பிரைமான லொகேஷன்ல இருக்குங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா அத்திப்பாளையம் வெறும் 2 கிலோமீட்டர் தான். வையம்பாளையம் ஊருக்குள்ளே லொகேட் ஆயிருக்கு. கோயில்பாளையம் வெறும் 4 கிலோமீட்டருங்க. கீர்நத்தம் ஐடி பார்க்ல வெறும் 3 கிலோமீட்டர் தான். நல்ல ஒரு பிரைமான லொகேஷன்ல சூப்பரா பிரீமியமான ஹவுஸ் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் உங்கள் அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம கீர்நத்தம் ஐடி பார்க்ல இருந்து வந்தீங்கன்னா கரெக்டா 3வது கிலோமீட்டருங்க. வையம்பாளையம் ஊருக்குள்ளே நல்ல ஒரு பிரீமியமான கம்யூனிட்டியில தான் இந்த வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இதுல சுத்தியுமே உங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. Road facilities, water facilities, EB facilities எல்லாமே இந்த கம்யூனிட்டியில இருக்குங்க. நல்லா 30 அடி அகலமான தார் ரோடுக்கு மேலேயே மொத்தம் 3 சென்ட் லேண்ட் ஏரியா, 1090 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. East facing house. இந்த வீட்டோடைய கிராண்டான எலிவேஷன் பாருங்களேன், எல்லாமே டெக்ஸ்டர் ஃபினிஷ்ல தான் கொடுத்துருக்காங்க. இதே லைன்ல உங்களுக்கு பக்கத்துலயுமே இன்னொரு வீடுமே சேலுக்கு இருக்கு. அது வந்துட்டு 3.25 சென்ட் வருது லேண்டு. இது 3 சென்ட் லேண்ட் ஏரியால நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியே ஃபுல்லாவே டெக்ஸ்டர் ஃபினிஷ் எல்லாமே பண்ணி வால்லயே நம்மளுக்கு பெயிண்டிங்கா இருக்கட்டும், அதோட கிரேவிங் டிசைனு நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. லைட்டா கிரீன் டச்ல வந்துருது, ஆலிவ் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்ல உங்களுக்கு எல்லாமே டார்க் கலர்ல ஃபுல்லாவே டெக்ஸ்டர் ஃபினிஷ்ல தாங்க கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு ஸ்பாட் லைட்டா இருக்கட்டும், ப்ரொஜெக்டிங் லைட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டுக்கு மேலேயே பாத்தீங்கன்னா ரெண்டு திருப்பி ஒரு ப்ரொஜெக்டிங் லைட் ஒரு பெரிய அளவு கொடுத்துருக்காங்க, கேட்டை ஃபோக்கஸ் பண்ற மாதிரி. வீட்டுக்குள்ள என்ட்ரா இருக்கு முன்னாடி நல்ல ஒரு பெரிய தாராளமான ரேம்ப் போட்டு இந்த வீட்டை ஹைட் ஏத்திருக்காங்க. ஆலிவ் கிரீன் கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு எம்எஸ் மெட்டீரியல்ல கேட் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் மெயின் கேட் ஓபன் பண்ணி வீட்டுக்குள்ள என்டர் ஆனோம்னா 10க்கு 21ன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய போர்டிகோ கொடுத்துருக்காங்க. இந்த போர்டிகோல ஒரு காரா இருக்கட்டும், இல்ல ரெண்டு பைக் உங்களால தாராளமா நிப்பாட்டுக்க முடியுங்க. போர்டிகோ ஸ்பேஸே ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. மேல ஃபுல்லாவே நம்மளுக்கு ஸ்பாட் லைட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. போர்டிகோட ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 2க்கு 4ன்ற சைஸ்ல கிளாசி பினிஷ்ல டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. சுத்தியுமே ஒரு எல் ஷேப்ல உங்களுக்கு போர்டிகோல டைல்ஸ் வேர் பண்ணிருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் 1க்கு 1ன்ற சைஸ்ல ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு போர் ஃபெசிலிட்டிஸ் வந்துருதுங்க. சம்பும் கொடுத்துட்றாங்க. சுத்தியுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இபி எல்லாமே கரண்டா வெளியவே உங்களுக்கு இருக்குது. போர்டிகோலே அதே மாதிரி தான் சன்ஷேட் போட்டு ஃபுல்லாவே கீழே இறக்கி இருக்காங்க. போர்டிகோல டைல்ஸா இருக்கட்டும், அதோட கலர் காம்பினேஷன் நல்லா ட்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வெளியே பாத்தீங்கன்னா ஒரு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓப்பன் ஸ்டேர் கேஸ் இருக்குங்க. ஓப்பன் டெராஸ் வந்துருது. அது வீட்டுக்குள்ள போய் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டுக்குள்ள என்ட்ராக இருக்கு ரெண்டு ஸ்டெப்ஸ் போட்டு கிரனைட்ல ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி நல்லா ஹைட் ஏத்திருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் தான் இதோட மெயின் பிளஸ்னே சொல்லலாம். நல்ல ஒரு பெரிய டோர் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க டீக்ல. மெயின் டோருமே நம்மளுக்கு டீக்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. பாலிஷ் எல்லாமே 100% கம்ப்ளீட் பண்ணி பக்காவா பண்ணிருக்காங்க. இந்த டோரோட ஹேண்டிலா இருக்கட்டும், இதோட லாக் எல்லாமே ஆன்டிக் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுக்கு ஒரு பிரெஞ்ச் டோருமே வந்துருதுங்க. வெளியே நிறைய டிசைன்ஸ் எல்லாமே பண்ணிருக்காங்க மெயின் டோர்ல. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா 16க்கு 16ன்ற சைஸ்ல இந்த வீட்டோடைய ரொம்ப அழகான தாராளமான லிவிங் ரூம் கொடுத்துருக்காங்க. 2க்கு 4 சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்துருது. ஃப்ளோர் டைல்ஸா. இந்த வீட்டோட கலர் காம்பினேஷன்லாம் பாத்தீங்கன்னா லைட் கிரீம்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அடிக்காத மாதிரி இல்ல ரொம்ப டார்க்கா இல்லாத மாதிரிலாம் கொடுக்காம லைட் கிரீம் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. மேல சுத்தியுமே நம்மளுக்கு ஸ்பாட் லைட் எல்லாமே போட்டிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய டிவி யூனிட் பாத்தீங்கன்னா அவங்களே கபோர்ட்ல பக்காவா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க.
தாராளமான டிவி யூனிட் ஒரு 60 to 70 inch TV வரைக்கும் உங்களால மாட்டிக்க முடியும். டிவி யூனிட் பின்னாடியே உங்களுக்கு வால் பேனலிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு மேல உங்களுக்கு ஸ்பாட் லைட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப பெருசா ரொம்ப அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்க்கு அப்படியே லெஃப்ட் சைடு ஒரு பூஜா ஷெல்ஃப் அவங்களே கொடுத்துருக்காங்க. நல்லா கபோர்ட் டோர்ல பண்ணி தாராளமான பூஜா ஷெல்ஃப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வெளியே பெல் டைப்ல நம்மளுக்கு லேசர் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து பூஜா ஷெல்ஃப்ல இருந்து அப்படியே ரைட் சைடு வந்தோம்னா இன்னும் ஒரு ரெண்டு நம்மளுக்கு வால் பெயிண்டிங்ஸ், ஸ்டோன் பெயிண்டிங் மாதிரி பண்ணி நல்ல ஒரு டார்க் சாக்லேட் கலர்ல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க நம்மளுக்கு எப்படின்னா நம்மளுடைய போட்டோஸா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சீங்கன்னா இன்னும் ஹைலைட்டா இருக்குங்க. வீட்டுக்குள்ள என்டர் ஆனவங்க பாக்கறதுக்கு மேல ஸ்பாட் லைட் ரெண்டுக்குமே இண்டிவிஜுவலான ஸ்பாட் லைட் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட கிச்சன் போய் பார்க்கலாம் வாங்க. 8க்கு 11ன்ற சைஸ்ல இந்த வீட்டோடைய ஒரு அழகான கிச்சன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே லாஃப்டா இருக்கட்டும், கபோர்டு, ரேக் எல்லாமே இவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஃபுல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க ஒர்க் எல்லாம். டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்ல போட்டு டேபிள் டாப்ல இருந்து மேல சுத்தியுமே ஒரு எல் ஷேப்புக்குங்க உங்களுக்கு டைல்ஸ் வேர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லா கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. மேல தேவையான அளவுக்கு ஒரு எல் ஷேப் ஃபுல்லாமே நம்மளுக்கு லாஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் கபோர்ட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே எல்லாமே ராக் எல்லாமே கிச்சன் ஏரியாஸ்ல வைக்கிறதுக்கு அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. தேவையான அளவுக்கு இந்த சைடு ரெண்டு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள எல்லாமே கிரானைட்ல போட்டு கிச்சனரி ஐட்டம்ஸ்ல வைக்கிறதுக்கு. அதே மாதிரிதான் நம்ம கரெக்டா சமைக்கிற இதுல இருந்து மேல பாத்தீங்கன்னாலுமே ஒரு கபோர்ட்ல நல்ல ஒரு லாஃப்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடுமே ஒரு தேவையான அளவுக்கு ஒரு கபோர்ட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ கிச்சன்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிலத்தண்ணி பைப் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜ் பாயிண்டா இருக்கட்டும், இல்ல இண்டக்ஷன் பாயிண்ட் எல்லாமே, மிக்சி பாயிண்ட் எல்லாமே ப்ரொவிஷன் அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் உங்களுக்கு ரெடிமேட் டோர்ல கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் டோர்ல நல்லா dark colour paste chocolate colour காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் என்டர் ஆனோம்னா இந்த வீட்டோட ரெண்டு பெட்ரூமே 8க்கு 16ன்ற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு தாராளமான பெட்ரூம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு கிங் சைஸ் காட், ஒரு குவீன் சைஸ் காட் உங்களால போட்டுக்க முடியும். மேல நம்மளுக்கு ப்ளூ கலர்ல ஸ்பாட் லைட் ஃபெசிலிட்டிஸ் போட்டிருக்காங்க. தாராளமான ரெண்டு விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி எம்எஸ் கிரில் போட்டு அவங்களே வார்ட்ரோப் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல தேவையான அளவுக்கு லாக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கபோர்ட்லயே பக்காவா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. கீழே ஒரு அழகான வார்ட்ரோப் ஃபெசிலிட்டிஸ், தாராளமான வார்ட்ரோப் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அப்படியே ரைட் சைடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல எல்லாத்துக்குமே வார்ட்ரோப்கா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு எல்லாமே இண்டிவிஜுவலான ஸ்பாட் லைட்டுமே கொடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே க்ளோஸ் பண்ணிருக்காங்க. நம்ம பெட்ரூமே ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 2க்கு 4 சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் போட்டிருக்காங்க. இங்குமே தேவையான அளவுக்கு ஏசி ப்ரொவிஷனா இருக்கட்டும், இல்ல night lamp provision, fan provision எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமே அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வீடு ரெடி டு மூவ் ஸ்டேட்ல இருக்குது. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே நம்மளுக்கு கிளாசி ஃபினிஷ்ல வால் டைல்ஸ் எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. கீழே உங்களுக்கு ஒரு வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க. மிரர் இருக்குது. மிரருக்கு மேலேயே ப்ரொஜெக்டிங் லைட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. லிவிங் ஹால்ல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா பார்த்தோம்னா இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதுவுமே ரெடிமேட் டோர்ல வாட்டர் ப்ரூஃப் டோர் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா சேம் 8க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான பெட்ரூம் ஸ்பேஸ்ங்க. லெஃப்ட் சைட்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்காக. மேல அதே மாதிரி ஒரு ப்ளூ லைட்ல ஒரு ஸ்பாட் லைட் ப்ரொஜெக்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே நம்மளுக்கு வார்ட்ரோப் ஃபெசிலிட்டிஸோட வந்துருதுங்க. வார்ட்ரோப் எல்லாமே கபோர்ட்ல பக்காவா பண்ணிருக்காங்க. அதோட ஹேண்டில்ஸா இருக்கட்டும், அதோட மெட்டீரியல் யூஸ் பண்ணது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணிருக்காங்க.
உள்ள நம்ம திங்ஸ் வைக்கிறதுக்கு கிரனைட்ல தான் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டைலுமே கிரனைட்ல போட்டு லாக்கர் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல ஒரு தேவையான அளவுக்கு நாலு லாஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கபோர்ட்ல 100% க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்காக ஒரு பெரிய மிரர் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் தேவையான அளவுக்கு உங்களுக்கு ஏசி பாயிண்டா இருக்கட்டும், நைட்லாம் ப்ரொவிஷன், டிவி ப்ரொவிஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. இந்த அட்டாச் ரெஸ்ட் ரூமே சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே நம்மளுக்கு வால்ல கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பிளேஸ் பாத்தீங்கன்னா இங்க நம்மளுக்கு மிரர் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த பெட்ரூம்லயும் பார்த்திருப்போம். நல்ல ஒரு தாராளமான மிரர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலேயே ப்ரொஜெக்டிங் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படிதான் இந்த ரெஸ்ட் ரூம் எல்லாமே பக்காவா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீடு நீங்க பார்த்திருப்பீங்க. நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சன் இருக்குங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வித் அவுட்டர்லேயே ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமே அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருது. வார்ட்ரோப் ஃபெசிலிட்டிஸா இருக்கட்டும், டிவி யூனிட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை ஓனர் 60 லட்சம் ஆஃபர் பண்றாரு. Slightly negotiable. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.